Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், ஜோத்பூர் என பல சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் திருச்சி கோட்டத்தில் இன்று முதல் இரண்டு ரயில்கள் MEMU ரயிலாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அது தற்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. வந்தே பாரத் ரயிலுக்கு கிருஷ்ணராஜபுரத்தில் நிறுத்தம் என பல்வேறு அறிவிப்புகள் வந்திருக்கின்றது. இந்த ஒரு வீடியோ இதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக திருநெல்வேலி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், பகத் கி கோத்தி என பல்வேறு சிறப்பு ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு சிறப்பு ரயில் சேவைகளும் பல்வேறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. Train number zero six zero two nine zero six zero three zero Tirunelveli Mettupalayam special. இந்த சிறப்பு ரயில் சேவை அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் நான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் மேட்டுப்பாளையத்தை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பதிமூன்று திங்கட்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலிக்கும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து சிறப்பு கட்டணம் இந்த ரயிலுக்கு வசூலிக்கப்பட இருக்கின்றது. அடுத்த மூன்று மாதங்களுக்கு இந்த சிறப்பு ரயிலை திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, மதுரை, பழனி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையம் வரை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் மற்றொரு சிறப்பு ரயிலான கோயம்புத்தூர் பகத் கி கோத்தி சிறப்பு ரயில் சேவையும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. ஜோத்பூரின் பகத் கி கோத்தி நிலையம் வரை இந்த ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒன்பது வியாழக்கிழமைகளில் இந்த ரயில் ஜோத்பூரின் பகத் கி கோத்தி வரை இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஆகஸ்ட் நான்காம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் கோயம்புத்தூரை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. இவ்வாறு ஒன்பது வாரங்களுக்கு இந்த ரயிலை கோயம்புத்தூரிலிருந்து சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, காச்சிகுடா, நாந்தேத், சூரத், அகமதாபாத், சம்தாரி ஜங்ஷன் வழியாக பகத் கி கோத்தி வரை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த இரண்டு சிறப்பு ரயில்களின் நிறுத்தங்கள், இதற்கான பெட்டி முறை எதிலுமே எந்த மாற்றமே கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்த சென்னை எழும்பூர் திருநெல்வேலி சிறப்பு ரயில் போன்ற ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. தாம்பரம் பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த தாம்பரம் பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகு மீண்டும் இயக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு ரயில் தென்மத்திய ரயில்வே சார்பாக செகந்திராபாத் ராமநாதபுரம் இயக்கப்பட்டு வந்தது. அந்த ரயிலும் தாம்பரம் பணிகள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தாம்பரம் பணிகள் முடிந்த பிறகு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. இதே போலவே திருச்சி கோட்டத்தில் இரண்டு ரயில்கள் MEMU ரயில்களாக இன்று முதல் மாற்றப்படும் என முன்னதாக தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அது தற்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. Train number one six eight three three one six eight three four Mayiladuthurai Trichy unreserved express zero six eight nine two zero six eight nine one Villupuram Trichy passenger. இந்த இரண்டு ரயில்களும் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து MEMU ரயிலாக மாற்றப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. எட்டு பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து மாற்றப்பட இருக்கின்றது. முன்னதாக இன்றைய தினம் முதல் மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது சில தினங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து இந்த ரயில் எட்டு பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக இந்த இரண்டு ரயில்களும் மாற்றப்பட இருக்கின்றது.
இதே போலவே எர்ணாகுளம் பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே வாரம் மும்முறை சிறப்பு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலுக்கு கிருஷ்ணராஜபுரத்தில் கூடுதல் நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. Train number zero six zero zero one zero six zero zero two Ernakulam Bangalore cantonment Vande Bharat special. எர்ணாகுளத்திலிருந்து திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயில் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு வாரத்தில் மூன்று நாட்கள் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. முன்னதாக கே ஆர் புரம் நிறுத்தம் கிடையாது. தற்போது அதை வழங்கி அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.